யார் முஸ்லீம்களை சாடி படம் எடுக்கின்றார்களோ அவர்கள் உடனடியாக பிரபல்யமாகி விடுவார்கள்.
இந்துக்களா பிறந்து பரதேசிகளா இருக்கீங்க. இஸ்லாத்துக்கு மாறி முதலாளியா மாறுங்க.
ஓம்கார
அவர்கள் எப்படி படம் எடுத்தாலும் அது குறித்து சென்சார் எந்த கவலையும் படாது.
சத்தமே இருக்கக்கூடாது, காவி உடைய தெரியக்கூடாது.
இந்த razakar படம் எடுப்பதற்கான அவசியம் இப்போ என்ன ஏற்பட்டுச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தேர்தல் நேரம் வெளியிட்டால் உடனே முஸ்லீம்கள்லாம் கொந்தளிச்சிடுவாங்க, படத்துக்கு தடை கோரியார் ஒரு கலாட்டா பண்ணுவாங்க, ஊர்வலம் நடத்துவாங்க.
கொலை பண்ண தெரிஞ்சவங்களுக்கு சாவு பயத்தை காட்டுவோம்.
எங்கிருந்து வந்துச்சு இவ்வளோ தைரியம் அந்த காஃபிருங்களுக்கு?
ஹைதராபாத்தை துர்கிஸ்தானா மாத்த உதவுறேன்னு ஜின்னா வாக்கு கொடுத்திருக்காரு.
அப்படி ஒரு கண்டன ஊர்வலம் நடத்தும் பொழுது அந்த ஊர்வலத்தின் ஊடாக நம்ம சங்கிகளின் அடிபொடிகளை அனுப்பிச்சு விட்டு கடைகளில் கள்ளக்கொண்டி எறியலாம், இந்து கடைகளை பார்த்து கள்ளக்கொண்டி எறியலாம், அல்லது போலீஸ்காரங்க மேலே கள்ளக்கொண்டி எறியலாம். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்த க சம்பவங்கள் தான், நம்ம ஒன்றும் கற்பனையாக சொல்லலை. இப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா அதை ஒட்டி இரண்டு மத பிரிவினர்களுக்கிடையில் ஒரு பெரும் கலவரத்தை தூண்டி தேர்தல் முடிகிற வரைக்கும் அந்த கலவரத்தினுடைய சூடு ஆறாமலே பார்த்துக்கிட்டார்.
பாகிஸ்தான் ஆர்மி மொத்தமும் இங்கதான் இருக்கு. இந்துஸ்தான காப்பாத்த நினைக்கிற காபிரங்களோட மரண ஓலம் தான் கேட்கணும்.
அதாவது ஹைதராபாத்தை மையமாக கொண்டு ஹைதராபாத் நிஜாம் ஆட்சி காலத்தில் அவருடைய படைப்பிரிவில் இருந்த ரஸாக்கர்கள் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை, ஒரு வரலாற்று திரிபை இவர்கள் விதைக்கிறார்கள். அது என்ன நமக்கு இது ஒன்றும் புதுசு ஆச்சரியம் இல்லை. காலங்காலமாக இதுபோல் முஸ்லீம்களை குறை சொல்லியே எடுக்கப்பட்ட எத்தனையோ திரைப்படங்களை நாம் பார்த்தாகிவிட்டது. யார் முஸ்லீம்களை சாடி படம் எடுக்கின்றார்களோ அவர்கள் உடனடியாக பிரபல்யமாகி விடுவார்கள் இந்திய அளவில். மட்டுமில்லை, அவருக்கு அரசாங்கத்திலேருந்து வரி சலுகை கூட கிடைக்கலாம். அவர்கள் எப்படி படம் எடுத்தாலும் அது குறித்து சென்சார் எந்த கவலையும் படாது, சென்சார் அதை கண்டுகொள்ளவும் மாட்டார்கள். இதை தொடர்ந்து தான் இப்போ razakar எடுத்திருக்காங்க. இந்த razakar படம் எடுப்பதற்கான அவசியம் இப்போ என்ன ஏற்பட்டுச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்படின்னு ஒற்றை வரியில் நம்ம சொல்லிடலாம். அதோடு ஒட்டி இன்னொரு செய்தியை நாம் இங்கே சொல்ல வேண்டியதுக்கு என்னென்னா, சமீபமாக வந்து அந்த தெலுங்கானா முதல்வர் இருக்கார் இல்லையா, கேசிஆர், அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், அந்த ஹைதராபாத் நிஜாம்னுடைய கல்லறைக்கு போகிறார். கல்லறைக்கு போயிட்டு அவர் அங்கே சில விஷயங்களை சொல்கிறார். அதாவது நமது தெலுங்காமா தெலுங்கானாவின் வரலாற்று பெருமையாக நிஜாம் இருக்கிறாரு. இது வரைக்கும் மற்றவர்கள் என்ன பரப்புரை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா, முஸ்லீம்கள் மோசமானவங்க, ரசாக்கர்களை வச்சு எல்லாரையும் வேட்டையாடினாங்க அப்படின்னு இப்போ பேசிக்கிட்டு வந்ததுக்கு நேர் மாறாக இந்த கேசிஆர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், நிஜாமினுடைய கல்லறையில் போய் அந்த நிஜாமினுடைய பெருமைகளை பற்றி பேசுகின்றார். அந்த பெருமைகளோடு சேர்த்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆதார் காட்டன் அப்படின்ற ஒரு வெள்ளைக்காரர் இருந்தார் இல்லையா, அவருடைய தொழில்நுட்பத்தில் நம்ம கோதாவரி அணையை மறித்து ஒரு பெரிய கோதாவரி நதியை மறித்து ஒரு பெரிய அணை கட்டினாங்க. அது இன்றைக்கி பல்லாயிரக்கணக்கான ஏக்கருக்கு பயன்படக்கூடிய விதத்தில் இருக்குது. அந்த அணை கட்டுவதற்கு, ஆதார் காட்டன் கட்டுவதற்கு காரணமாக இருந்தது இந்த நிஜாம் மன்னர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சில தகவல்களை சொல்கிறார். அவர் இதை நிஜாமோட கல்லறையில் மட்டும் போய் சொல்லலை, அங்கே சொன்னால் கூட ஏதோ அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி பேசியிருக்காருன்னு எடுத்துக்கலாம். அதையும் கடந்து அவர் என்ன செய்கிறாருன்னா, சட்டமன்றத்திலையும் இதை குறித்து பேசுகிறார். அப்படி சட்டமன்றத்தில் சொல்லும்போது என்னுடைய மன்னர் நிஜாம் தான் அப்படிங்கிறார். தெலுங்கானாவினுடைய ஒரு சரித்திர ஆதாரமாக பெருமிதமாக நிஜாம் தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிறார். அப்போது இவர் இப்படி பேசி, இவர் பேசுவதின் நோக்கமும் அரசியல் தான். அங்கே இருக்க முஸ்லீம்களுடைய வாக்குகளை தனதாக்கி கொள்வதற்கான ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம். இவர் இப்படி பேசின உடனே அப்படியே வந்து பாஜக என்ன பண்ணுறாங்க, அவர்களுக்கு சாதகமான திரைப்படக்காரர்களை வைத்து, அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது. திரைப்படம் எடுக்கிறவங்களை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, ரசாக்கர்கள் என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் ஆயுதம் தாங்கிய கொலைவெறி கூட்டம் அது வந்து ஹைதராபாத் பகுதியில் முஸ்லீம்களை எல்லாம் தேடி தேடி சென்று அந்த சுதந்திரம் அடைஞ்ச உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வாக்கில் கொலை செய்தார்கள். நீங்கள் நிஜாமினுடைய பூமியில் வாழ வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் முஸ்லீமாக மாறிடுங்க, இல்லைன்னா நீங்கள் செத்து தொலைங்கன்னு வெட்டி வெட்டி வீழ்த்ததாகவும் அதனுடைய தளபதி காபீர்களை எங்கு கண்டாலும் வெட்டி கொன்று விடுங்கள் என்று சொன்னதாகவும் அந்த ட்ரெய்லரில் அவர் பேசுகிறாங்க, சொல்லி காட்டுறார். இதை குறித்தான பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த படத்தை எடுத்தவர் என்ன சொல்கிறாருன்னா, கடைசியாக இது வரலாறு, லட்சோப லட்சம் மக்கள் கொல்லப்பட்டதெல்லாம் உண்மைதான், வரலாற்றை தான் நாங்கள் படமாக எடுத்திருக்கோம். மற்றபடி எங்களுக்கு முஸ்லீம்களை இதில் வந்து குற்றவாளிகளை ஆக்கி அவங்களுக்கு மேலே ஒரு வெறுப்பை விதைக்கணுங்கிற எண்ணமெல்லாம் இல்லை. நீங்கள் படம் பார்க்குறவங்க படத்தை வெறும் திரைப்படமாக பாருங்கள், எதுக்கு அதை கடந்து ஒரு அரசியல் இருக்கிறதா பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அப்படியே புத்தருக்கே உபதேசம் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல மனுஷங்க நீங்கள். அந்த அளவுக்கு ஒரு உபதேசத்தை பண்ணுறார். நம்ம அவர்கிட்ட கேட்குறேன், நான் எப்பா பார்க்குறவங்களை பொறுத்து தான் செய்தின்னா, ரோட்டில் ஒரு ஆணோ பொண்ணோ துணி இல்லாமல் அம்மனமாக போகலாமா? போனால் அதை பார்க்குறவங்களுடைய பார்வையை பொறுத்து அது இறைவன் படைப்பினுடைய அழகை வெளிப்படுத்துகின்றார்கள், அதில் கொச்சை இல்லை, காமம் இல்லை, அசிங்கம் இல்லை அப்படின்லாம் பதில் சொல்லுவியா? அதுலேயும் தாண்டி அது உனக்கு வேண்டிய பொண்ணாக இருந்தால் அந்த மாதிரி தான் நீ பார்ப்பியா, அந்த மாதிரி தான் பேசுவியா என்று கூட கேட்க தோன்றுகிறது. நம்ம அப்படி கேட்கலை, ஏன்னா அவங்க வந்து ஒரு திட்டமிட்டு இந்த படத்தை எடுக்கிறாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட என்ன கேட்டு என்ன செய்ய, இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இப்படி ஒரு படத்தை எடுத்து தேர்தல் நேரம் வெளியிட்டால் உடனே முஸ்லீம்கள்லாம் கொந்தளிச்சிருவாங்க, படத்துக்கு தடை கோரியார் ஒரு கலாட்டா பண்ணுவாங்க, ஊர்வலம் நடத்துவாங்க. அப்படி ஒரு கண்டன ஊர்வலம் நடத்தும் பொழுது அந்த ஊர்வலத்தின் ஊடாக நம்ம சங்கிகளின் அடிபொடிகளை அனுப்பிச்சு விட்டு கடைகளில் கள்ளக்கொண்டி எறியலாம், இந்து கடைகளை பார்த்து கள்ளக்கொண்டி எறியலாம், அல்லது போலீஸ்காரங்க மேலே கள்ளக்கொண்டி எறியலாம். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்த க சம்பவங்கள் தான், நம்ம ஒன்றும் கற்பனையாக சொல்லலை. இப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா அதை ஒட்டி இரண்டு மத பிரிவினர்களுக்கு இடையில் ஒரு பெரும் கலவரத்தை தூண்டி தேர்தல் முடிகிற வரைக்கும் அந்த கலவரத்தினுடைய சூடு ஆறாமலே பார்த்துக்கிட்டா அது பெரும்பான்மையுடைய வாக்கு வங்கிகளை பாஜகவின் பக்கம், அதாவது முஸ்லீம் எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைத்து இந்துக்களின் ஆபத்பாண்டவன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களுக்கு அந்த வாங்கு வாக்கு வங்கிகளை மாற்றலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கும் என்பதை சொல்வதற்கு பெரிய அரசியல் ஞானம் ஒன்றும் தேவையில்லை. சாதாரணமாக ஒரு க சராசரி பாமரன் கூட இந்த விஷயத்தை சொல்லிடலாம். அடுத்து என்ன அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் இந்த சமஸ்தானங்களை இணைக்க போய் தான் அது இந்த மக்கள்லாம் ஒரு சுபிட்சம் பெற்றார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை கொண்டு வர்றாங்க. அதில் இந்தியாவோட இணையிறதுக்கு ஹைதராபாத் சமஸ்தானம் மா மறுத்துச்சு, ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிச்சு, இந்தியாவுக்கு எதிராக அது வந்து பெரிய படைகளை திரட்டிச்சு, இப்படியெல்லாம் கதை கட்டுகின்றார்கள்.